கற்க கசடறக் கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எனது அருமை தமிழ் மக்களே, கங்கார் பூலாய் தமிழ்ப் பள்ளியின் சிறப்புகளைக் காண வாருங்கள். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும் கொண்ட புதியதோர் உலகம் செய்வோம். நவீன கால வசதிகள் நிறைந்து காணப்படுகிறது கங்கார் பூலாய் தமிழ்ப்பள்ளி.
எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும். பிள்ளைகள் ஆர்வமுடன் கற்க நவீன போதனை முறைகளை கையாளுகின்றனர் கங்கார் பூளை தமிழ்ப்பள்ளி ஆசிரியர்கள்.
தமிழுக்கும் அமுதென்று பேர். கல்வி, விளையாட்டு மற்றும் கலைகளில் ஆசிரியர்களும் மாணவர்களும் பெற்ற வெற்றிகள் இதோ.
கனவு காணுங்கள். நம் பிள்ளைகளின் ஒளிமயமான எதிர்காலத்திற்கு கங்கார் பூலாய் தமிழ் பள்ளி ஒரு சிறந்த அடித்தளம். தமிழ் பள்ளியே நம் அடையாளம். நாட்டின் அனைத்து தமிழ் பள்ளிகளும் நவீன வசதிகளோடும் தரமிக்க ஆசிரியர்களின் ஒத்துழைப்போடும் மாணவர்களின் வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ஆகவே பிள்ளைகளை தமிழ் பள்ளிகளுக்கு அனுப்பி ஆதரவளிப்போம்.